உங்கள் வாத்தியாருக்கு எடுத்துருவார் உன்னை பாரதியாருங்காரு. ஒரு நல்லவராக தெரியல, நல்ல வாத்தியாராக தெரியல. என்ன சிக்கரைப்படாத எல்லாம் என்ன என்ன கெடுக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணானோ தெரியுமா? தப்பிச்சிட்டான் அவ்வளோத்துலையும். நம்மளை வச்சுட்டே ரொம்ப புகழ்வானோ. என்ன மருதுறார் ஐயா தான் கம்பர்மா இலங்கவா, என்ன ஏன் கம்பர்ன? தமிழ்நாட்டில் பல பேரை புகழ்ந்தே ஒழிச்சிட்டான் உள்ள. எத்தனை பேரை க்ளோஸ் பண்ணியிருக்கானோ தெரியுமா? தமிழர்கள் ரொம்ப விவரமானவன. சிங்கமே புலியம்மா. சிங்கம் என்ன செய்யணும் ஒரு வேலுக்கும் தெரியாது. தென்பாண்டி சிங்கமேம்மா. ஆம்பளை சிங்கம் ஒரே வேலை தான் செய்யும். அவ்வளோதான் சொல்லுவேன், அதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது. அது அது வேட்டைக்கெல்லாம் போகாது. பொம்பளை சிங்கம் வேட்டையாடி கொண்டு போட்டால் அதை போய் இது சாப்பிடும். அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் லயன் ஷேர்மா. இந்த பெரிய பணக்காரனுங்க அந்த பங்கு போட்டு வச்சிருக்க தொழிற்சாலையில் ஒருத்தன் உழைக்காமலே திங்கிறவனுக்கு என்ன, அவன் லயன் ஷேர் எடுத்து தான் அர்த்தம், உழைக்காதவன் அர்த்தம். என்ன இங்கே தான் அந்த டீ நகரில் தான் தென்பாண்டி சிங்கமேன்னா ஏமல என்ன அசிங்கப்படுத்துவீங்க? நல்ல கவனிங்க, எல்லா மிருகங்களிலேயும் பெண் மிருகங்கள் தான் வேட்டையாடும், நான் வேட்டையாடாது. அதுக்கு தான் உங்கள் அருகம்புல்லுக்கு நான் சத்தம் போட்டதுங்க உங்கள் ஊரில், உங்கள் காலேஜில். நிறைய கவிதை எழுதுறாங்க பையங்க. பார்த்துட்டா செத்து போயிருமேன்னு தான் அதை பார்க்காமலே இருக்கேன். நிறைய பேர் எழுதி கொண்டு வருவான். நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கேன்டா, என்னை விட்டுருங்க, நான் சாகும்போது மொத்தத்தையும் கொண்டு வச்சு எரிச்சிருங்க என்னோட, ஏன்டா இந்த அநியாயம் பண்ணுறீங்க? அட்டை விடு விடு, எவ்வளோ சந்தோஷமா இருக்கா. இன்னொரு பத்து வருஷம் தானே அப்படி இருப்பா. அப்பா நான் எல்லாரும் சேர்ந்து அவளை படுத்தி அவளையும் ஒரு கவிதா ஆக்கி விட்டுருவானுவோ. கேட்டியா? ரெண்டு விஷயம் உனக்கு சொல்லித்தரேங்க. ஒன்று பார்க்குறியா, கோபம் வருதா, ஒரு நாலு வரி வருதா, எழுதிக்கோ, அதை திரும்ப திரும்ப சரி பண்ணு. கொஞ்ச நாளைக்கு அப்படி பண்ணணும். மரபுக்கு பயின்றால் தான் புது கவிதை வெற்றியாக வரும். முதல்ல மரபுக்கு பயின்றணும். அதுக்கு திருவாசகம் படிக்கணும். திருவாய் கண்ணதாசன் சும்மா எழுதினாரு திருவாசகம், திருவாய்மொழி, கம்பராமாயணம். அவர் உள்ள எவ்வளவு கிடந்தது கவிதையா அப்படி எழுதணும். விளையாட்டா எழுதுனேன், சிலுவையில் இயேசு ரத்தம் வழிய, போப்பாண்டவரோ புல்லட் ப்ரூஃபில். போப்பு எச்சரிக்கை ஆயிட்டாரு, இயேசுவையே இவன் அடிச்சானுவா நம்மளை கொன்றுவான், நம்ம சௌரியமா. சும்மா நமக்கு நிறைய ஃபாதரில் பங்கு தந்தைகள்லாம் பழக்கம். அப்படி இது அமெரிக்காவில் டெக்சாஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு அமெரிக்க பேராசிரியர் கேட்டு அங்கேருந்து அவர் என்கிட்ட தொலைபேசியில் நல்ல தமிழில் பேசினார் அமெரிக்காக்கார். எப்படியா அந்த புத்தகம் எழுதினீங்கன்னு விளையாட்டா அந்த பழனி பாரதியும் அறிவுமதி எழுத சொன்னா எழுதுனேன். அப்புறம் இன்னொரு விஷயம், என்னுடைய செய்திகளை ஷார்ட் அது சுருக்கமாக்கணும். இந்த புது கவிதைக்கு வேகமே எப்போ வரும் தெரியுமா? ஆறு வரியில் முடிச்சிடணும். அதை நீளமாக இழுக்கப்படாது.
இழுத்தா தூங்கிடுவானு. படிக்க என்ன பண்ணுவான், புஷத்தை ஒரு ஓரமாக வச்சுட்டு அவன் பாட்டு படுத்துக்கிடுவான். என்னன்னு நாளைக்கு படிச்சுக்கிடுவான், ரொம்ப நீளமாக இருக்கு அப்படி. புதுமை பித்தன் எழுதுவார், இன்றைக்கு யாரையா அப்பன் மடத்தனத்தை அப்படி ஏற்று பெண்டாட்டி கைப்பிடித்து பெரிய நிதை இழந்து திண்டாடி தெருவில் நின்று தீமதினை சங்கரிக்க ராவணனார் காதுக்கு ரதிபோல்வாள் என் மனைவி என்று புரிதற்கு இடும்பு பல புரிந்து போகும் வழியில் பொல்லாப்பு கச்சாரம் வாலி வயிறறிய வாங்கி சுமந்து கொண்டு போய் அன்னவளை தீக்குழியில் ஏற்றி ஏந்தி அரசு அரியாசனத்தேற்றும். அவர் ஒரு கம்பராம ராமாயணத்தை ஒரே வரிசை. இவன் இங்கிலீஷில் தான் கவிதை எழுதுவான், தமிழ் எழுத மாட்டான். அவ அவன்கிட்ட என்ன சொன்னான்னு எனக்கு புரியல. ஆனால் அவனுக்கு புரியும்னா அவனுக்கு அவ பிள்ளை இல்லை. ஆனால் அவளுக்கு நல்ல தமிழ் பேர் யாழினின்னு தமிழில் பேர் சொல்லிக் கொடு. ஆமாம், அவன் தாத்தா வச்சுக்கிட்டு இங்கிலீஷ் பேசால அவளுக்கு எவ்வளோ தைரியம். இவரும் வருத்தப்பட்டார், தமிழ் அவர் தமிழினம். தமிழ் இனத்தை தமிழ் தானே ஒழிச்சுது. பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே கலைக்களஞ்சியம் தமிழிலே வந்தது. அதற்கு பிறகு தமிழர்கள் ஆண்டார்களே கலைக்களஞ்சியம் வந்ததா தமிழிலே? பெரியசாமி தூரன் என்கிற கொங்கு நாட்டைச் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய அறிஞன் பத்து கலைக்களஞ்சியம் எழுதினான் இல்லையா மருதூரா? உலகத்தமிழ் மாநாட்டின் போது அன்றைய முதலமைச்சரிடம் நான் அவரிடமிருந்து கேட்டதில்லை, அவருக்கு கடிதம் எழுதினேன், நீங்கள் ஒன்றுமே செய்யவில்லை, இந்த உலகத்தமிழர் மாநாட்டில் பெரியசாமி தூரனுடைய இந்த பத்து கலைக்களஞ்சியங்களை மச்சிட்டு வெளியிட்டு விடுங்கள் என்றால் அவர் தன் மகளை காரைக்கால் அம்மையாராக்க வேண்டும் என்று முயன்றாரே ஒழிய அந்த பெரியசாமி தூரனின் கலைக்களஞ்சியத்தை அவர் வெளியிட இல்லை. என்ன தமிழ் இனம்? எங்கேயாவது யாராவது செத்தா அதை வச்சு இங்கே சோறு திம்பானுங்க. போகணும்டா, போறென்றால் போக, நீ போரிடு. நான் தப்பு வேணாம், அரசியல் வேணாம், தப்புன்னு சொல்றேன். காமராஜ்லாம் எப்படி இருந்தாருன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர் போவார், அவர் போயிடுவார். இப்ப மழைங்கிறீங்களா, ஜம்மு காஷ்மீர்ல மழை அழுறீங்க எல்லாரும். அவன் வேற என்ன பண்ணி விட்டான், அந்த முதலமைச்சர் வேற, மழையை நானா கூட்டம் வந்தேன். நல்ல இஸ்லாமிய அப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா மழையை மனிதர்கள் கொண்டு வர முடியாது, இறைவனை அன்றி மனிதன் மழையை உருவாக்க முடியாது என்பதனை தெரிந்த ஒரு இஸ்லாமிய முதல்வர் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. அப்துல்லா சொல்லியிருக்கக்கூடாதுல்ல. உத்தரகாண்டுக்கு போனாலும் எல்லாரும் சிவபெருமானத்துக்கு மட்டும் தானே போனா, சிவபெருமான் தலையில தானே கங்கை இருக்கு, என்ன மருதுறார், அந்த கங்கை தானே வந்தது, இவன் எல்லாம் கொண்டு போச்சு. அப்ப சிவபெருமானை கொண்டு கும்பிட போனா கங்கையே எடுத்துக்கிட்டு அந்த குடும்பத்தில் எவனாவது மகிழ்ச்சி அடைஞ்சானா, எங்க அப்பா சிவபெருமானை கும்பிட போனாரு, கங்கா தேவி வந்து இல்லையே எங்க அப்பா பிழைக்கவே இல்லை, தப்பி நாய்க்கு பிறந்தவனோட உங்க பக்தியே ஃப்ராடு. ஏன்னா அங்கதானே போனீங்க, சிவனை தானே கும்பிட போனீங்க, சிவன் தலையில தானே கங்கை இருக்கு, அந்த கங்கை தானே உன்னை கொண்டு போயிட்டு. அப்ப எங்க எங்க அப்பா வந்து ஜலசமாதி அடைந்தார்னு பெருமைப்படுறதை விட்டுட்டு நல்ல வேளை எங்க சித்தப்பா பிழைத்து கொண்டாருங்க. அப்ப என்ன தெரியுது, சிவபெருமானுக்கே இவன் டேஞ்சர் பையன்னு இவனை தப்பிச்சு விட்டாரு. ஓடி நீ ஓடிடுங்க வந்துடாத.
விடு விடு விடு. அவங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க பார்த்தியா? எந்த கவலையும் கிடையாது. இப்போ பார்த்தியா, நமக்கு இப்படிலாம் இருக்க முடியலையே. சின்ன பிள்ளையில இருந்தோம். என்ன சொல்றீங்க? இப்போ சின்ன பிள்ளையாவே இருக்க விட மாட்டேக்கானே. ஒரு வயசு பயலுக்கு ஜட்டி போட்டிருக்கானே. அவன் என்ன பாலியல் வன்முறைக்காடா புறப்பட்டு போப்பாரான் சண்டாள பயலோட. அவன் விமர்சனத்தை அவன் வெளிப்படுத்துறான், நீ அதை புரிஞ்சுக்க. கை தட்டினா அவனுக்கு காது அடைச்சிக்கிறதுங்க. அதானே உண்மையான விமர்சனம். அதுகளுக்கு ஒத்துக்கிட மாட்டேங்குது. எனக்கு புரியல. இல்லை, ஒரு மாதம் குழந்தைக்கு சட்டி அக்கீஸ்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான். ரெண்டு லிட்டரும் உள்ளேயே தங்கும் தானே, பூரா புண்ணாயிரும்டா சண்டாள பயலுலா. அந்த காலத்தில் நம்ம கிழவிலாம் அப்பாட்டெல்லாம் கேட்டுப்பாரு, ஒரு மல் துணி வச்சு தொடச்சி தூர போட்டுருவாங்க, அது காத்தாட சும்மா இருக்கும். அக்கீஸ் அதில் இன்னொருத்தன் போட்டிருக்கான், இன்னும் ஒரு லிட்டர் கூட பிடிக்கும் தானே. எல்லா பேரும் போன ஜென்மத்தில் அணை கட்டின பயலோட இருப்பான் போல தெரியுது. அந்த இந்த வியாபாரம் பண்ணுற பயபுரம் அநியாய சண்டாளத்தனமாக இருக்கு ஐயா அந்த நாட்டில். குழந்தைகள் நம்ம சுதந்திரமாக விளையாடல. இப்போ எங்கள் காலத்துல எல்லாம் ஐயா நாங்கள் டிராயர் போட்டால் எங்கள் தாத்தா கலத்தி விட்டுருவார். அந்த காலத்தில் காத்தாட அலைங்கிளம்பார். இப்போ ஒரு வயசுலேயே மாட்டி எந்த பிள்ளைக்காவது மைனா குஞ்சு தெரியுமா? சென்னையில் கிளி தெரியுமா? கோழி பார்த்துருக்குமா? ஆ ஒன்றுமே தெரியாது. இந்த டிவியில் ஒன்று வச்சுருக்கான், போகோ அனுமான், உங்கள் ஒப்பனை போட்டு தூக்கி மிதிக்க நாய்க்கு பிறந்த பயலுலா புள்ளியில நாசமாக்கிட்டானுல. ஆ குட்டி அனுமான் ஒன்று வருது. அவளுக்கு ஏக சந்தோஷம். அவளுக்கு அவ அப்பா கூட்ட அடிக்கடி வீடு விழா நடத்துன்னு சொல்லுவான்னு நினைக்கேன். நீ உன் விழா நல்லா இருக்கோ இல்லையோ, நானும் அது விளையாடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி என்ன மகிழ்ச்சி பாருங்க. எனக்கு குழந்தைகள் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளே நல்லா வச்சுக்க மாட்டேங்கிறானே. எனக்கு வந்து ஏன் பிறந்தேன்னு குழந்தைகிட்ட சில பேர் கேட்கானே, கேட்கானா இல்லையா? எனக்கு எப்படா வந்து பிறந்தேங்க. எங்கள் ஊரில் ஒரு பேர் சொல்லிட்டான், உனக்கு என்ன ஜவஹர்லால் நேருவா பிறப்பான், நான் தாவே பிறப்பேன் உன் ஸ்டாண்டர்டுக்கு, நீ பாட்டுக்கு எனக்கு வந்து பிறந்தேன் எனக்கு என்ன? அவன் ஜீ அவன் கரெக்ட். அந்த பயலுக்கு அந்த மரபு மரபு சார்ந்த அணுக்கூறுகள்லாம் சின்ன பயலுக்கு தெரியுது. உமக்கு ஜீன்ஸுக்கு நான் தான் பிறப்பேன். அதை எழுதுறான், நீ என் சேய் எழுதுறையில் ஒரு எழுதுற, நீ என் ஜீன்ஸ். அதுக்கப்புறம் என்ன எழுதுனா, நீயே என் தாய். எங்கள் ஊர்ல எல்லாம் பிள்ளைகளை பொம்பளை பிள்ளை கொஞ்சம் நான் எப்படி கொஞ்சம் அந்த எங்கள் அம்மை இல்லாமா, அம்மைங்க எங்கள் ஊரில் அம்மான்னா அம்மையும் தான் கூடுவான். நீ எங்கள் அம்மை இல்லைல்ல அப்படிமா.
அது பிள்ளைகளை கொஞ்சணும், அதுக்கு தான் அதை எழுதுறான். உங்கள்கிட்ட எல்லாம் சொல்கிறோமா, பிள்ளை பெற்றிருந்தா கொஞ்சுங்க, அறுத்து எடுத்திருந்தா வேண்டாம். நீங்களே பெற்றிருந்தா கொஞ்சுங்க, அறுத்து எடுத்திருந்தா எதுக்கு? அது தானா தானே வந்திருக்கு கிழதை வெளியே. இந்த டாக்டர் அறுத்து. எனக்கு இந்த ஐஸ்வர்யா ராய் ரொம்ப பிடிக்கும்.